அனைவருக்கும் வணக்கம். இது KTech solar. Tamil Nadu முழுக்க விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகாமையில் இருக்கக்கூடிய உப்பாறு டேம் பக்கத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 ஹெச்பிக்கான AC induction motor customer already ரன்னிங்கில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மோட்டரை நம்ம சோலார் சிஸ்டமில் கன்வெர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட்டு. இந்த இடத்துல 540 watts solar panel, mono panel, 14 panel பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரக்சர் அமைப்பு எல்லாமே 7 அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுத்துருக்கோம். Lightning arrester, earthing system installation எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணியிருக்கிறோம். 650 அடி ஆழத்தில் 6 ஹெச்பிக்கான மோட்டார் இந்த இடத்துல ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்குது. சோலாரில் அது ஓடுற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு சோலார் செட்டப்பு உங்களோட விவசாய இடத்துல அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.